என் பையன் வந்து என் மேலே பாசம் சார் சொல்ல தெரியாதவன் அந்த போட்டால் கூட வீட்டுக்கு வந்துடுவான் அந்த மாதிரி கேரட் அவன் அவன் அவனா ஆத்து பேர்செண்ட்டு சிக்ஸ் பூடாஞ்சோரியில் வேலைக்கு போனான் அங்கேயே விழுந்துட்டான் எஸ்ஆர்ராம்லாம் அட்மிட் பண்ணாங்க அவங்க கேட்டது ஒரே பதில் போயிட்டு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு லட்டுரு சீல் அடித்து வாயு வந்து கொடுனாங்க ராஜீவ்காந்திக்கு திரியும் திரும்பி திடீர்னு என் பையன் சின்ன பையன் ஆகணும் தெரிஞ்சாங்க அதெல்லாம் நான் தர முடியாது போட்டு அப்படின்னு கண்டிச்சு தான் சொல்றாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தானே சின்ன பையன் தானே நீங்களே ஆகணும் மட்டன் தானே இன்னைக்கு என் பிள்ளைக்கு இந்த நீங்க ஊப்பா அப்ப கவர்மெண்ட் என்ன சொல்லுது கல்வி செய்யறேன் வேலை வாய்ப்பு தரேன் எதுல தரீங்க வாய் வகையாவா செயல் இல்ல என்ன செயல் செயல்வையா கத்திருக்கீங்க எனக்கு மூணு பசங்க இருக்காங்க என்ன குடுத்துருக்கீங்க சொல்லுங்க

உன நான் குணப்படுத்துறேன் என்கிட்ட பணம் இல்லை வெளியே வந்துட்டேன் நான் பணம் சின்னா நான் கவலை பார்த்துருப்பேன் அடையாரியூட் ஹாஸ்பிட்டல் அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் இல்லை அதனால நான் பணம் பன்னெண்டு அவர் சொல்றாரு என்ன ஒன்றரை மாசம் அட்மிட்ல இன்னொரு தீம் உனக்கு வானாமா அப்படின்ட்டு போறாரு என்னை பார்க்காமல இன்னொரு டீம் உனக்கு வேணாம் அதான் நான் சொல்றேன் பக்கத்து வீட்டில் என்னக்கா சொல்லிட்டு போறாரு இவரு அவர் விரோதி போறாருதான் என்ன ஒரு அப்புறம் ஏன் மூஞ்ச அன்பு இருக்காரு நானும் பாத்துருக்கேன் ஓரம் அரசாங்கத்துக்கு